வணக்கம். எந்த காலத்திலும் பாஜக திமுகவோடு கூட்டணி இல்லை. செயற்குழு கூட்டத்தில் விஜய் அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில செயற்குழு கூட்டம் சென்னையில் உள்ள பனையூரின் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. சுமார் 1000 பேர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் சிறப்பு அழைப்பாளர்கள், விருந்தினர்களும் கலந்து கொண்டார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுது பேசிய விஜய் அவர்களோ, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் பி டீம், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்போம், அதிமுகவோடு கூட்டணி வைப்போம் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதிமுகவோடு கூட்டணி வைப்பது பற்றி இப்பொழுது பேச்சு இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்போம் என்பதை ஒருபோதும் நாங்கள் ஏற்கவில்லை. தமிழகத்தில், இந்தியாவில் மதவாத அரசியல் செய்யக்கூடிய எந்த கட்சியோடும் நாங்கள் இணைய வாய்ப்பே இல்லை. மேலும் மதவாதத்தை பூசி இந்தியாவை கூறுபோட நினைக்கின்ற இதுபோன்ற அரசியல் கட்சிகளோடு எப்பொழுதும் நாங்கள் ஒட்டு உறவு என எதையும் வைத்துக் கொள்ள மாட்டோம். மேலும் தமிழகம் பெரியார் மண், பெரியார், அண்ணா போன்ற தலைவர்கள் தமிழகத்தில் பகுத்தறிவு சிந்தனையை ஊட்டியுள்ளார்கள். மேலும் இவர்களை தவிர்த்து இன்று தமிழகத்தில் அரசியல் செய்ய முடியாது என்ற ஒரு சூழ்நிலைதான் நிலவி வருகிறது. பெரியார், அண்ணா போன்றோர்களின் அடிவொற்றிதான் இன்று பல அரசியல் கட்சிகள் செயல்பட்டு வருகின்றன. மேலும் பெரியார், அண்ணா போன்றோர்களை விமர்சனம் செய்து அதில் அரசியல் ஆதாயத்தை பெற்று வாக்குகளை பெற்றுவிடலாம் என ஒரு சிலர் கருதுகிறார்கள். அது தமிழகத்தில் ஒருபோதும் நடைபெறாது. பிளவுவாத சக்தி தேசத்திற்கே தேவையில்லை. அதுபோன்ற ஒரு கட்சியோடு நாங்கள் கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இப்பொழுது இல்லை, எப்பொழுதும் சரி, நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம். நாங்கள் ஒன்றும் அதிமுகவோ திமுகவோ இல்லை. தேவைப்படும் பொழுது இவர்களோடு கூட்டணி வைப்பது, தேவையில்லை என்றால் இவர்கள் பிளவுவாத சக்திகள், மதவாத சக்திகள் என கூறுவது. அதுபோன்று தமிழக வெற்றிக் கழகம் ஒருபோதும் செயல்படாது. மேலும் தமிழக வெற்றிக் கழகமும் இவர்களோடு கூட்டணி வைப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி இல்லை. இது மக்கள் நலனுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி, மக்களின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. இதேபோன்று திமுகவோடும் நாங்கள் எப்பொழுதும் கூட்டணி வைத்துக் கொள்ள மாட்டோம் என்பதை ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் கூறுகிறேன். மேலும் தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில்தான் ஒரு கூட்டணி அமையும். நமது தலைமையை ஏற்று எத்தனை கட்சிகள் வந்தாலும் வரவேற்போம். அவர்களுக்கு தேவையான சீட்டுகளை வழங்குவோம். வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் பொழுது அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம். இதுதான் நமது வாக்குறுதி. நாம் வெற்றி பெறுவதற்காக தொடர்ந்து உழைக்க வேண்டும். தமிழகத்தில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் செய்ய திட்டமிட்டிருந்தாலும் கூட அனைத்து தொகுதிகளுக்கும் என்னால் வர முடியாத போது அங்குள்ள மாவட்ட செயலாளர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், தொகுதியில் உள்ள மற்ற தலைவர்கள் என அனைவரும் ஒருங்கிணைந்து கூட்டங்களை நடத்த வேண்டும். மக்களுக்காக நாம் பாடுபட வேண்டும். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேட்க விரும்புவது, பரந்தூரில் மக்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். விமான நிலையத்தை அமைக்க மாட்டோம் என்ற உறுதிமொழியை எப்பொழுது வழங்குவீர்கள்? ஏன் வழங்க மறுக்கின்றீர்கள்?
விமான நிலையம் அமைப்பது மத்திய அரசின் வேலை, எங்களுக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்று கூறுகிறீர்கள். அப்படியென்றால் இந்த இடத்தை பரிந்துரை செய்து கொடுத்ததே தமிழக அரசுதான் என பாரதிய ஜனதா கட்சி கூறுகிறது. நீங்கள் கூறாமல் யார் இந்த இடத்தை பரிந்துரை செய்தது? நாங்கள் விமான நிலையத்திற்கோ வளர்ச்சிக்கோ எதிரானவர்கள் இல்லை. தேர்வு செய்யப்பட்ட இடம் தவறான இடம் என்றுதான் கூறுகிறோம். பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் பாழாகின்றன, பல நூறாயிரம் குடியிருப்புகள் பாழாகின்றன. இது எல்லாம் உங்களுக்கு தெரியவில்லையா? ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் எதை வேண்டுமென்றாலும் செய்து விடுவீர்களா? விளைநிலங்கள் இல்லாத பகுதிகள் தமிழகத்தில் இல்லவே இல்லையா? அல்லது சென்னையை ஒட்டியுள்ள பகுதிகளில் இல்லையா? அங்கு தேர்வு செய்யக்கூடாதா எனவும் கேள்வி எழுப்பியிருந்தார். நன்றி.